நண்பர்களே, இனி இரவு வணக்கம். நம்ம இருபத்தி ரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ட்ரா நம்பர் நானூற்றி அறுபத்தி நாலு கெஸிங் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்க அப்படின்னா இருபத்தி ஒன்றாந்தேதி இருபத்தி ஒன்றாந்தேதி நம்ம வீடியோஸில் வந்து பார்த்திங்கன்னா ஆல் போர்டு ஆறு ரெண்டுன்னு சொல்லி கொடுத்துருந்தோம். ஓகேங்களா? ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா நூற்றி இருபது. இந்த ரெண்டாம் நம்பர் நம்மளுக்கு ஆல் போர்டு மிஸ் ஆகாமல் நம்மளுக்கு பாஸ் ஆயிருந்துச்சு. ஓகேங்களா? ஆல் போர்டு ஆறு ரெண்டுக்கு ரெண்டாம் நம்பர் பாஸ் ஆயிருந்துச்சு. போர்டில் ரெண்டு சைபர் ரெண்டு நம்பருமே எடுத்துட்டோம் நூற்றி இருபது ரிசல்ட்டுக்கு. ஆனால் அது அப்படியே வந்து பார்த்திங்கன்னா பிசி ஆப்போசிட் அடிச்சிருந்துச்சு. இந்த போர்டுக்கு மூணு நம்பரில் வந்து பார்த்திங்கன்னா ஏ போர்டு ஒன்றாம் நம்பர் பாஸ் ஆயிருந்துச்சு, சி போர்டு ரெண்டாம் நம்பர் பார்த்துட்டு சாரி பி போர்டு ரெண்டாம் நம்பர் பாஸ் ஆயிருந்துச்சு. ஓகேங்களா? இந்த சி போர்டு மட்டும் மிஸ்ஸிங் ஆயிருந்துச்சு. போர்டுக்கு மூணு நம்பரில் ரெண்டு போர்டு பாஸ் ஆயிருந்துச்சு. ஆல் போர்டு நம்மளுக்கு ரெண்டாம் நம்பர் பாஸ் ஆயிருந்துச்சு. ஓகேங்களா? சரி, நாம் இப்படி கொடுத்துருந்தோம். கீழே கமெண்ட்டில் யார் யார் என்னென்ன நம்பர் கொடுத்துருந்தாங்க அப்படிங்கிறத பார்த்துட்டு இந்த இருபத்தி ரெண்டாம் தேதி கெஸிங் பார்ப்போம். கமெண்ட்டை பார்த்துட்டு வந்துடலாம் வாங்க.
இல்லை கமெண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது ரிசல்ட்டுக்கு செம்மலைன்ட்டு இருக்கிறேன், பேர் தவறாக இருந்தால் சாரி, ஆல் போர்டு அஞ்சு ரெண்டுன்னு சொல்லி கொடுத்துருந்தாரு. ரெண்டாம் நம்பர் பி போர்டு வந்துருந்துச்சு. வாழ்த்துக்கள் சார், ஒரு நல்ல கெஸிங் எடுத்து கொடுத்துருந்தீங்க. ஓகேங்களா? பேர் தவறாக இருந்தால் மட்டும் சாரி. ஓகேங்களா? ஏன்னா இந்த லாஸ்ட்டு அந்த இமெயில் ஐடியிலே பார்த்தீங்கன்னா இதனால தான் நம்ம சொல்கிறது பேரை தனியாக டைப் பண்ணி போட சொல்லி. ஓகேங்களா? கொஞ்சம் குழப்பிடுது. ஃபஸ்ட்டு ஒரு பேர் வருது, ரெண்டாவது ஒரு பேர் வருது, அதனால் கொஞ்சம் குழம்பிடுது. அதுக்கு அடுத்த கமெண்ட்ஸ் அதுக்கு அடுத்த கமெண்ட்ஸ் வேல் அவர் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆல் போர்டு ஆறு ரெண்டுன்னு சொல்லி கொடுத்துருந்தாரு. ஆறு ரெண்டுக்கு ரெண்டாம் நம்பர் பி போர்டு வந்துருந்துச்சு. வாழ்த்துக்கள் சார், ஒரு சூப்பரான கேசிங் எடுத்து கொடுத்துருந்தீங்க, வாழ்த்துக்கள். ஓகேங்களா? அதுக்கு அடுத்த கமெண்ட்ஸ் வேறு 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 கமெண்ட்ஸ் சரி ஓகே, கண்டிப்பாக வீடியோ போடுறேன். ஓகே, அதுக்கு அடுத்த கமெண்ட்ஸ் பேர் பேர் சரியா சரியில்லை, சங்கரா என்னன்னு தெரியல, பேர் தவிர வந்தால் சாரி. ஆல் போர்டு மூணு ரெண்டு கொடுத்துருந்தாங்க. மூணு ரெண்டுக்கு ரெண்டாம் நம்பர் பி போர்டு வந்துருந்துச்சு. வாழ்த்துக்கள் சார், ஒரு சூப்பரான கெஸிங் எடுத்து கொடுத்துருந்தீங்க, வாழ்த்துக்கள். நிறைய பேர் ரெண்டாம் நம்பர் தான் டார்கெட் பண்ணிட்டு இருந்திருக்கிறாங்க. ஓகேங்களா? இந்த சைபர்லாம் ரிட்டர்ன் ஆகிட்டே இருக்குது. சரி ஓகே நண்பர்களே, வீடியோ கொஞ்சம் ரெண்டு ஒரு அஞ்சு நாள் இல்லை கேப் விடுவோம். கமெண்ட் இன்றைக்கி கம்மியாக தான் வந்துருந்துச்சு. ஓகேங்களா? நிறைய பேர்த்துக்கு போய் சேர்ந்துருக்காது. சரி, இன்றைக்கி வந்த கமெண்ட்ஸ் இவ்வளோ தான். ஓகேங்களா? வெற்றி பெற்ற நண்பர்களுக்கும் கமெண்ட் கொடுத்த நண்பர்களுக்கும் என்னோட மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறேன். எல்லாருமே ஒரு அருமையான கெஸிங் எடுத்து கொடுத்துருந்தீங்க. சரி, இந்த இருபத்தி ரெண்டாம் தேதி கெஸிங் நாம் எப்படி எடுத்துகிட்டு வந்திருக்கோம் அப்படிங்கிறத பார்த்துட்டு வந்துடுவாங்க. வாங்க வீடியோஸை பார்த்துடலாம்.
பார்த்தாச்சு. இந்த இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கிற கெஸிங் வந்து பார்த்திங்கன்னா ஏ போர்டு ஒம்பது ஏழு மூணு, பி போர்டு நாலு எட்டு அஞ்சு, சி போர்டு ரெண்டு ஆறு ஒன்றுன்னு சொல்லி கொடுத்துருக்கேன். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு எடுத்துங்க. ஓகேங்களா? வழக்கம் போல் இந்த பாக்ஸ் போட்டால் ஒரு இருபத்தி ஏழு நம்பர் வரும். அதுலேருந்து ஒரு பன்னெண்டு நம்பர் ஏழ்நூற்றி நாற்பத்தி ரெண்டு முந்நூற்றி நாற்பத்தி ரெண்டு ஏழ்நூற்றி எண்பத்தி ரெண்டு முந்நூற்றி எண்பத்தி ரெண்டு ஏழ்நூற்றி நாற்பத்தி ஆறு முந்நூற்றி நாற்பத்தி ஆறு ஏழ்நூற்றி எண்பத்தி ஆறு முந்நூற்றி எண்பத்தாறு ஏழ்நூற்றி நாற்பத்தி ஒன்று முந்நூற்றி நாற்பத்தி ஒன்று ஏழ்நூற்றி எண்பத்தொன்று முந்நூற்றி எண்பத்தொன்றுன்னு சொல்லி கொடுத்துருக்கேன். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு எடுத்துங்க. ஓகேங்களா? இதில் ஏதாவது உங்களோட கணக்கில் மேட்ச் ஆச்சுன்னா வச்சு ப்ளே பண்ணுங்கள். கன்ஃபார்ம் நம்பர் கிடையாது, ஒன்லி கேசிங் மட்டும். ஓகேங்களா?
என்னால் பன்னெண்டு நம்பர் ப்ளே பண்ண முடியாதவங்க ஆல் போர்டு அண்டர்லைன் பண்ண நம்பரில் கூட இருக்குது, ரெண்டு நம்பர் இருக்குது, அதை வச்சுட்டு விட்டுறலாம். அதுக்கு அடுத்தது ஏபி ஏசி பிசி வந்து பார்த்திங்கன்னா அறுபத்தி நாலு நாற்பத்தி ஆறு, அறுபத்தி ஏழு எழுபத்தி ஆறு, ஐம்பத்தாறு அறுபத்தஞ்சுன்னு சொல்லி கொடுத்துருக்கேன். இதில் என்னோடய பெஸ்ட் நம்பர் அறுபத்தேழு எழுபத்தாறு. எல்லாருமே ஒரு சான்ஸ் வச்சு பாருங்கள். லாஸ்ட்டாக ஆல் போர்டு அண்டர்லைன் பண்ண நம்பர் பார்த்திங்கன்னா ஆல் போர்டு நாலு அல்லது ஆறுன்னு சொல்லி கொடுத்துருக்கேன். ஏ போர்டு ஏழு, பி போர்டு நாலு அல்லது எட்டு, சி போர்டு ஆறுன்னு சொல்லி அண்டர்லைன் பண்ணிருக்கிறேன். ரெண்டே ரெண்டு தெரிஞ்சு எழுநூற்றி நாற்பத்தாறு, எழுநூற்றி எண்பத்தாறு. எல்லாருமே ஒரு சான்ஸ் வச்சு பாருங்கள். சரி ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ முற்றிலும் கேரளாவிற்காக மட்டுமே, கன்ஃபார்ம் நம்பர் கிடையாது, ஒன்லி கெஸிங் மட்டும் தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பார்த்துட்டு ஒரு பெல் ஐக்கன் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். பார்த்தா போட வீடியோஸ் நோட்டீஸில் வரும். அடுத்த ஒரு மீட் பண்ணுவோம். நன்றி, வணக்கம்.